முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு துறை சார்ந்த திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். அந்த காட்சிகள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அவர்களால்
வரவேற்புரை முதன்மைச் செயலாளர் அவர்கள்.
இருந்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தாம்பரத்தில் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில்.
காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும் தமிழ்நாடு வீட்டு வசதி கழகத்தின் தலைவர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். காவல்துறையின் பயன்பாட்டிற்காக இன்று ரூபாய் பதினெட்டு புள்ளி ரெண்டு சைபர் கோடி மதிப்பீட்டில் கோயம்புத்தூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள அறுபத்தி ரெண்டு.
பணிபுரியும் பெண்கள் நலனை பாதுகாக்கவும் அவர்களின் வளர்ச்சிக்காகவும் சமூக நலத்துறையின் கீழ் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனத்தின் மூலம் மகளிருக்காக கட்டப்பட்டதுதான் தோழி தங்கும் விடுதி. இந்நிறு பணிபுரியும் பெண்கள் நலனை பாதுகாக்கவும் அவர்களின் வளர்ச்சிக்காகவும் சமூக நலத்துறையின் கீழ் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனத்தின் மூலம் மகளிருக்காக கட்டப்பட்டதுதான் தோழி தங்கும் விடுதி. இந்நிறுவனம் தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக ஒன்பது இடங்களில் விடுதிகளை அமைத்துள்ளது. தற்போது இவ்விடுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கி பயனடைந்து வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தாம்பரம் சானட்டோரியத்தில் புதிதாக தோழி விடுதியை இந்நிறுவனம் அமைத்துள்ளது. இவ்விடுதியானது ரயில் நிலையம், பேருந்து நிலையம், காவல் நிலையம் ஆகிய
மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை இன்றைய தினம் தொடங்கி வைத்திருந்தார். அதன்படி பல்வேறு துறைகளில் பல்வேறு திட்டங்களை அவர் தொடங்கி வைத்துள்ளார். காவல்துறை சார்பில் பதினெட்டு கோடியே ஏழு லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள அறுபத்தி ரெண்டு காவலர் குடியிருப்புகள், இரண்டு காவலர் காவல் நிலையங்கள், திருநெல்வேலி மாநகர் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆயுதப்படைகளுக்கு இரண்டு ஒருங்கிணைந்த நிர்வாக கட்டிடங்கள் ஆகியவற்றை காணொலி காட்சி மூலம் முதல்வர் மு க ஸ்டாலின் ஆனது தொடங்கி வைத்துள்ளார். காவல்துறையை பொறுத்தவரையில் தமிழ்நாடு அரசானது தற்போது இந்த கடந்த நிதியாண்டிலும் சரி இந்த நிதியாண்டிலும் சரி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. காவல்துறையை நவீனப்படுத்தவும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வரும் நிலையில் காவல்துறை பணியாளர்களுக்கான நலன் சார்ந்தும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. அதன்படி ஒவ்வொரு ஊரிலும் காவல்துறை காவல்துறையினருக்கான குடியிருப்புகள் கட்டப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு காவலர் குடியிருப்பு கழகம் சார்பில் இந்த குடியிருப்பு ஆனது கட்டப்பட்டு வருகிறது. அதன்படி கட்டப்பட்டுள்ள இந்த குடியிருப்புகளை தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் திறந்து வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சார்பில் தென்னை சார்ந்த தொழில் நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் போட்டிகளை உணர்ந்து உணர்ந்தும் தென்னை சார்ந்த தொழில் நிறுவனங்களின் நிலையான மற்றும் அனைவரின் வளர்ச்சியை உள்ளடக்கிய பணியினை மேற்கொள்ள தென்னை நார் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட உள்ளார். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த தென்னை நார் கொள்கையை மு க ஸ்டாலின் வெளியிட உள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு ஒரு மு க ஸ்டாலின் மிக முக்கிய திட்டமான தோழி மகளிர் விடுதியை மு க ஸ்டாலின் ஆனது தற்போது திறந்து வைக்க உள்ளார். தமிழ்நாடு அரசு சார்பில் பல்வேறு பெருநகரங்களில் மகளிர்கள் தங்குவதற்கான தோழி மகளிர் விடுதியானது கட்டப்பட்டு வருகிறது. இதன்படி சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் நிறுவனங்கள் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் சானிட்டோரியம் சானிட்டோரியம் ஹோம் சாலையில் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் அறுநூத்தி நானூத்தி அறுபத்தோரு படுக்கை வசதிகளில் கட்டப்பட்டுள்ள மகளிர் விடுதிகளை முதல்வர் மு க ஸ்டாலின் ஆனது தற்போது திறந்து வைக்க உள்ளார். இந்த மகளிர் விடுதியானது பத்தாவது மகளிர் மகளிர் விடுதியாகும். ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சார்பில் ஒன்பது மகளிர் விடுதிகளானது திறக்கப்பட்டுள்ளது. தற்போது இது பத்தாவது மகளிர் விடுதியானது விடுதியானது விரைவில் திறக்கப்பட்டுள்ளது. இதையும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆனது இன்று திறந்து வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறை சார்பில் நூத்தி நாற்பத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஆறு புதிய மீன் இறங்கும் தளங்கள், நான்கு மேம்படுத்தப்பட்ட மீன் இறங்கும் தளங்கள், தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் சார்பில் பதினோரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள மாணவர் விடுதி கட்டிடம் உள்ளிட்ட மீன்வளத்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு மீன் இறங்கு தளங்கள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளையும் முடிந்துவிட்ட பணிகளையும் சிறு மற்றும் குறு நடுத்தர சங்கங்களின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அந்த தென்னை நார் கொள்கையும் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் ஆனது இன்று தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்தும் கொள்கையை வெளியிட்டும் உள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.